அரசு பள்ளிகளில் தொடக்க நிலையில் பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நடத்துதல் சார்ந்து பள்ளிக்கல்வி மற்றும் தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களின் செயல்முறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த ஆண்டின் தொடக்கம் முதல் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நடைபெற்ற கலைத்திருவிழாவைப் போல் தற்போது ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயின்று கொண்டிருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு, அதாவது அரசு தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் பயிலும் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பண்பாடு மற்றும் கலாச்சார திருவிழா நடைபெற உள்ளது. பள்ளி அளவிலான போட்டிகள் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, அதாவது பிப்ரவரி இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பதாம் தேதிகளில் நடைபெற உள்ளது. வட்டார அளவிலான போட்டிகள் மார்ச் ஐந்து, ஆறு, ஏழாம் தேதிகளிலும் அதன் பிறகு மாவட்ட, மாநில அளவிலான போட்டிகளும் நடைபெற உள்ளது. இந்த போட்டிகளுக்கான தலைப்புகள் பார்த்தோம் என்றால் வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல், கதை சொல்லுதல், மாறுவேட போட்டி, கைவினைப் பொருட்கள் செய்தல், இன்னும் பல போட்டிகள் உள்ளன. வரைதல் மற்றும் வண்ணம் தீட்டுதல் போட்டியில் தலைப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டினுடைய பாரம்பரிய விழாக்கள், விலங்குகள் மற்றும் வனவிலங்குகள், எம் கனவு பள்ளி, தமிழ்நாட்டின் வரலாற்று சின்னங்கள், இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல். கதை சொல்லுதலை பொறுத்த வரைக்கும் தலைப்பு என்னென்னா நட்பை பற்றி கதை சொல்லலாம், எனக்கு பிடித்த விசித்திர கதை என்ற தலைப்பில் கதை சொல்லலாம், ஒரு மாயாஜால இடத்துக்கு வருகை என்ற கதை சொல்லலாம், பகிர்வின் முக்கியத்துவத்தை பற்றி கதை சொல்லலாம், ஒரு சிறந்த உலகத்திற்கான எனது கனவு என்ற தலைப்பில் கதை சொல்லலாம். மாறுவேட போட்டியை பொறுத்த வரைக்கும் அழிந்து வரும் விலங்குகள் போல் மாறுவேட போட்டியிடலாம், தமிழ்நாட்டின் வரலாற்று தலைவர்களைப் போல் மாறுவேட போட்டியிடலாம், சமூக உதவியாளர்களான மருத்துவர், காவல்துறை அதிகாரி, விவசாயி போன்றோர் மாறுவேட போட்டியிடலாம், பாரம்பரிய நடன கலைஞர்கள் அல்லது இசைக்கலைஞர்களைப் போல பாரம்பரிய நடன கலைஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களைப் போல மாறுவேட போட்டியிடலாம். கைவினைப் பொருட்கள் செய்தலை பொறுத்த வரைக்கும் உள்ளூர் விலங்குகள் போல அல்லது பறவைகளைப் போல களிமண் மாடல் செய்யலாம், பனை ஓலை அல்லது மூங்கில் கைவினை போன்ற பாரம்பரிய கைவினைப் பொருட்களை உருவாக்குதல், மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களை பயன்படுத்தி சுற்றுச்சூழல் நட்பு கைவினைப் பொருட்கள் செய்யலாம், பாரம்பரிய பொம்மைகள் செய்யலாம், காகித கைவினைப் பொருட்கள் அதாவது காகித கூழை பயன்படுத்தி கைவினைப் பொருட்கள் செய்யலாம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் எவ்வளவு கால அளவு, எந்த வகையான போட்டி, தனிநபர் போட்டியா குழு போட்டியான்ற விவரம் கொடுத்துருக்குறாங்க. மற்ற தலைப்புகளை பார்க்கலாம். பாரம்பரிய நடனம், கருவி இசை இசைத்தல், பாட்டு போட்டி, கண்காட்சி போட்டி, பேச்சு போட்டி, நாட்டிய நாடக போட்டி, பலகுரல் போட்டி. பாரம்பரிய நடனத்தை பொறுத்த வரைக்கும் கிராமிய நடனம் ஆடலாம், செவ்வியல் நடனம் ஆடலாம். நடனத்தை பொறுத்த வரைக்கும் குழு போட்டி தான், எட்டு மாணவர்கள் கொண்ட குழுவாக நடனம் ஆடணும். கருவி இசை இசைத்தல் உள்ளிட்ட பிற போட்டிகள் தனிநபர் போட்டி. அதே போல் நாடக போட்டியும் குழு போட்டி தான். பாட்டு போட்டியை பொறுத்த வரைக்கும் பாரதியார் பாடல்களை பாடணும் அல்லது தேசிய ஒற்றுமை பாடல்களை பாடணும். கண்காட்சியை பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய விளையாட்டுப் பொருட்கள் சார்ந்த கண்காட்சி இடம்பெறலாம், அறிவியல் செயல் திட்டங்கள் சார்ந்து கண்காட்சி இடம்பெறலாம். பேச்சு போட்டியை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊர் திருவிழா தலைப்பில் பேசணும், எனக்கு பிடித்த விளையாட்டுங்கிற தலைப்பில் குழந்தைகள் பேசணும். நாட்டிய நாடகத்தை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுகள் தொடர்பான நாடகம் இருக்கலாம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் நாடகம் இருக்கலாம். பின்புலத்தை, அதாவது நாடகம் நடிக்கும்போது பின்புலத்தில் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கலாம், ஒலிக்கும் நாட்டிய நாடக பாடலுடன் பாடி நடித்தல் வேண்டும்னு கொடுத்துருக்குறாங்க. மிமிக்ரியை பொறுத்த வரைக்கும் பிறர் மனதை புண்படுத்தாத வகையில் கேலி செய்வது போல் இல்லாமல் மிமிக்ரி செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு தனிநபர் போட்டிகளுக்கு ஒரு வெற்றியாளரை வந்து செலக்ட் பண்ணணும். அதுபோல் குழு போட்டிக்கும் அவ்வாறே ஒரு குழுவினரை செலக்ட் பண்ணணும். வரைந்து வண்ணம் தீட்டுதல், கண்காட்சி போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுடைய படைப்புகளை மாவட்ட வட்டார வள மையத்தில் நேரடியாக சென்று போட்டி நிறைவடைந்த அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஆர்சி சூப்பர்வைசர்கிட்ட ஒப்படைச்சிடணும்னு கொடுத்துருக்குறாங்க. கூகுள் ஷீட்டில் அப்லோடு பண்ணணும் வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய விவரங்களை, அது வீடியோவாகவோ அல்லது ஃபோட்டோவாகவோ ஹை ரெசல்யூஷன் கேமராவில் எடுத்த ஃபோட்டோவை அந்த பிஆர்சிலேருந்து அனுப்பக்கூடிய கூகுள் ஷீட்டில் அப்லோடு பண்ணிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கதை சொல்லுதல், பாரம்பரிய உடை அணிதல், பாரம்பரிய நடனம், இசைக்கருவி இசைத்தல், பாட்டுப்போட்டி மற்றும் நாட்டிய நாடகம் ஆகியவற்றில் வெற்றி பெற்ற தனி மாணவர் அல்லது குழுவினரோடு சார்ந்த செயல்பாடுகளை வீடியோ எடுத்து பிஆர்சி கூகுள் ஷீட் ஃபார்ம் அனுப்புகிறாங்க இல்லையா, பிஆர்சிலேருந்து அந்த கூகுள் ஷீட் படிவம் மூலமாக சார்ந்த வட்டார வள மையத்திற்கு போட்டிகளில் கலந்து கொள்ளும் பள்ளிகள் வந்து அனுப்பி வச்சிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ப போட்டிகள் வந்து பள்ளி அளவில் மட்டும்தான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் நடக்கிற அனைத்து ஜட்ஜ்மெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் லெவலில் நடந்த வீடியோ பேஸில் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. போட்டிகள் நடைபெறும் வகுப்பறைகளில் உள்ள கரும்பலகையில் ஒரு ஃபார்மட் கீழே கொடுத்துட்டாங்க. அதாவது பள்ளியோட பேர், மாவட்டம், டைஸ் கோடு, ஒன்றியம் இதை எழுதி மேலே ஹெட்டிங்கில் பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு cultural and sports week அப்படின்னு எழுதி எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மாணவரின் பின்னால் ஒரே நேரத்தில் பேக்ரவுண்டு இருக்கும்படி பார்த்துக்கணும். வெவ்வேறு மாணவருக்கு வெவ்வேறு பேக்ரவுண்ட் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு மாணவர் பங்கேற்கும் நிகழ்வு எனில் போர்ட்ரேட்டில் வச்சு வீடியோ எடுங்க. குழுவாக இருக்கிற போட்டினா லேண்ட்ஸ்கேப்பில் வச்சு கேமராவை வீடியோ எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. குறித்த கால வரையறைக்குள்ள மாணவர்கள் தங்கள் போட்டிகளுக்கான நிகழ்ச்சிகளை தயாரித்தல் வேண்டும். இதனை பள்ளி ஆசிரியர்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய வீடியோவை போட்டிகள் நிறைவடைந்தவுடன், அதாவது இருபத்தொம்போதாம் தேதி வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்குள் சார்ந்த பிஆர்சிக்கு கூகுள் ஷீட் ஃபார்மாக அப்ளே அப்லோடு பண்ணிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. வட்டார அளவிலான போட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அந்த ஸ்கூல் லெவலில் நடந்த போட்டிகளை கூகுள் ஷீட் ஃபார்ம் மூலமாக வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதுக்கு அந்த என்னைக்கு பிஆர்சி லெவலில் நடக்குதோ அதுக்கு ஒரு நாள் முன்னதாகவே மின்னஞ்சல் மூலமாக அந்த அனைத்து வீடியோக்களையும் வாங்கியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் அதுக்கு வந்து ஜட்ஜஸ் நியமிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற உள்ளது. வட்டார அளவிலான போட்டிகளுக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் நடுவர்களாக நியமிக்கப்பட்டு பள்ளி அளவில் பெறப்பட்ட கூகுள் ஷீட் ஃபார்மில் அப்லோட் ஆகியிருக்கிற வீடியோவை ஜட்ஜ் பண்ணி அதில் ஒவ்வொரு போட்டிக்கும் வெற்றியாளர்களை தேர்வு செய்து அந்த தேர்வு செய்யப்பட்ட மாணவர் வெற்றி பெற்ற மாணவர்களினுடைய வீடியோக்களை டிஸ்ட்ரிக்ட் லெவலிருந்து அனுப்பக்கூடிய கூகுள் ஷீட் ஃபார்மில் அப்லோட் பண்ணிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
மாவட்ட அளவிலான போட்டிகளுக்கு நடுவர்கள் நியமித்து வெற்றி பெறக்கூடிய மாணவர்கள் விவரங்களை எமிஸ் தளத்தில் பதிவேற்ற வேண்டும்னு சொல்லி அறிவுறுத்தி இருக்கிறாங்க. பிறகு மாநில இயக்கத்திலிருந்து பெறப்படக்கூடிய கூகுள் ஷீட் ஃபார்மில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்றவர்களினுடைய படைப்புகளை அப்லோடு பண்ணிடணும். போட்டிகளை மதிப்பீடு செய்வதற்கான விதிமுறைகள், எந்தெந்த போட்டிக்கு என்னென்ன தலைப்புகளில் எவ்வளவு மார்க் வீதம் மதிப்பிடணும் அப்படின்னு சொல்லி தலைப்புகள்லாம் கொடுத்துட்டாங்க. உதாரணத்துக்கு வரைந்து வண்ணம் தீட்டுதல்னா வரைவதில் நேர்த்தி இருந்தால் இருபது மார்க்கு, சீராக கலர் பண்ணியிருந்தால் இருபது மார்க்கு, சுற்றுக்கோட்டுக்கு உள்ளேயே தீட்டியிருந்தால் இருபது மார்க்கு, பொருள் சார்ந்து கலர் அடிச்சிருந்தால் இருபது மார்க்கு, ஒளியும் நிழலும் இருபது மார்க்கு. அதே போல் கதை சொல்லுதல்னால் உச்சரிப்பு, தெளிவான குரல், இது போல் நிறைய பேராமீட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இப்போ வந்து கைவினைப் பொருட்கள் செய்தல்னால் படைப்பாற்றல் அசல் தன்மையாக இருந்தால் இருபத்தஞ்சி மார்க்கு, திறன் மற்றும் நுட்பத்துக்கு இருபத்தஞ்சி மார்க். இதே போல் தனித்தனி ஒவ்வொரு போட்டிக்கும் ஒவ்வொரு பேராமீட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அடுத்து பாட்டு போட்டினா அந்த சுதிக்கு ஒரு இருபத்தஞ்சி மார்க், தாளத்துக்கு இருபத்தஞ்சி மார்க், ஒலிப்பு முறை கருத்துக்கு இருபத்தஞ்சி மார்க், மெய்ப்பாடு இருபத்தஞ்சி மார்க்குன்னு கொடுத்துருக்குறாங்க. பேச்சு போட்டினா மேடையில் அச்சம் இல்லாமல் பேசுகிறாங்களா, தன்னம்பிக்கையோடு பேசுகிறாங்களா, இது போல் பல பேராமீட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் பல வழிகாட்டுதல்கள்னு பார்க்கும்போது அந்த வீடியோ ஸ்கூல் லெவலில் எடுத்து பிளாக் லெவலுக்கு அப்லோடு பண்ணும்போது வீடியோவை எதுவும் எடிட் செஞ்சு அனுப்பக்கூடாது. குறித்த கால வரையறைக்குள் மாணவர்கள் தங்கள் போட்டிகளுக்கான நிகழ்ச்சிகளை தயாரிக்கணும். வெற்றி பெற்ற மாணவர்களின் வீடியோவை போட்டிகள் நிறைவடைந்த அந்த இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைக்கு ஐந்து மணிக்குள்ளேயே பிஆர்சிக்கு கூகுள் ஃபார்ம் வழியாக அனுப்பிடணும். அனைத்து நிலைகளிலும் நடுவர்கள் விவரம் ரகசியமாக வச்சிருக்கப்படணும். நடுவர்கள் மதிப்பீடு மேற்கொள்ளும் முன்னர் கீழ்காணும் குழுக்கள் வட்டார அளவில் மாவட்ட அளவில் அமைக்கப்பட்டிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வட்டார அளவிலான குழுவை பொறுத்த வரைக்கும் பிஇஓ வட்டார கல்வி அலுவலர் ஒருவர், பிஆர்சி சூப்பர்வைசர் ஒருத்தர், middle school H M, elementary school H M, B R T இந்த ஐந்து நபர் கொண்ட குழு வட்டார அளவில் செயல்படணும். மாவட்ட அளவை பொறுத்த வரைக்கும் ஏடிபிசி, டிஇஓ, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா district coordinator D C, supervisor, B R T இந்த ஐந்து பேர் கொண்ட ஒரு குழு செயல்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நடுவர்கள் மாணவர்களின் ஒவ்வொரு நிகழ்ச்சியின் வீடியோக்களை முழுவதுமாக பார்த்து தான் ஜட்ஜ் பண்ணணும், இடையில ஃபோன்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது போன்ற அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கு. மாநில அளவிலான போட்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்ட அளவில் அனுப்பக்கூடிய வீடியோக்களின் அடிப்படையில் மாநில அளவிலான போட்டிகள் நடைபெறும். அதில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்கள் மாணவர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்களும், சிறப்பாக செயல்படுத்தின பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் பாராட்டு சான்று பரிசு வழங்கப்படுவதாகவும், இதை சிறப்பாக செயல்படுத்திய ஒன்றிய பயிற்றுனர்களுக்கும் பாராட்டு பரிசு வழங்கப்பட இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போட்டிகள் மாணவர்களை பள்ளி அளவில் போட்டிகளில் கலந்து கொள்ள செய்து அப்போட்டிகளை வீடியோ மூலம் ஒன்றிய மற்றும் மாவட்ட அளவில் மதிப்பீடு செய்தல் பணி முதன் முதலாக வீடியோ மூலம் மதிப்பீடு செய்யப்படுறதுனால இதை சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் கூட பரிசு உண்டு. போட்டிகள் பள்ளி அளவில் மட்டும்தான் நடைபெறுகிறது. அதன் பிறகு நடைபெறும் அனைத்து போட்டிகளும் அந்த ஸ்கூல் லெவலில் நடந்த வீடியோ பேஸில் அந்த அடிப்படையில் தான் ஜட்ஜ் பண்ணப்படுது. எனவே ஸ்கூல் லெவலில் நடக்கும்பொழுதே தரமாக பதிவு செய்யப்பட்டு வீடியோவானது அந்த proceeding படி அனைத்து வழிகாட்டுதல்களையும் பின்பற்றி அப்லோட் செய்யப்பட வேண்டும்.